வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Luck Light channel. July மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சி தனுசு ராசியினருக்கு எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தும், தனுசு ராசியினர் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், வேலை, தொழில், குடும்பம், திருமணம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். ஜூலை மாதம் ஏற்படும் கிரகங்களின் பெயர்ச்சி தனுசு ராசியினருக்கு சில விஷயங்களில் சாதகமான பலன்களையும் கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் பல பகுதிகளில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடும். குறிப்பாக சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன் ஆகியோர் இடம் மாறுவது முக்கிய அம்சமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் சாதகமான விஷயங்கள். கடந்த மாதங்களில் இருந்த மனமுடைவு, உறவு பிணைவு பற்றிய குழப்பங்கள் குறையும். திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடைபெறும் வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் ஒருமித்த எண்ணங்கள் ஏற்பட்டு அமைதி நிலவும். மாதத்தின் பிற்பகுதியில் உத்தியோகத்தில் முன்னேற்றம், பதவி உயர்வு அல்லது புதிய வாய்ப்பு கிடைக்கும். தொழில் வட்டத்தில் இருந்த தடைகள் அகலும். கூட்டாளிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். திட்டமிட்ட செலவுகள் துல்லியமாக கையாண்டால் எதிர்பாராத நன்மை வரும். முந்தைய நிலுவைத் தொகைகள் வசூலாகும்.
வங்கி பங்கு முதலீடுகளில் கடந்த காலத்தில் ஏற்பட்ட நஷ்டம் மறைந்து நன்மை காணலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் கவனமாக இருக்க வேண்டியவை. வேலை தொடர்பான விஷயங்களில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். உயர்கல்வி மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பான திட்டங்களில் சற்று நேரம் எடுத்து செயற்பட வேண்டும். வீட்டுப் பழுது, குழந்தைகள் கல்விச் செலவு அல்லது மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். புதிய முதலீடுகளில் மிகுந்த ஆர்வம் காட்டாமல் இருப்பது நலம். கேது மற்றும் செவ்வாய் நிலை காரணமாக மனதில் குழப்பம் ஏற்படலாம். தவறான தகவலால் சந்தேகம் அல்லது நம்பிக்கையின்மை தோன்றும். தனியாக முடிவெடுப்பதை தவிர்க்கவும்.
ஜூலை மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கான சிறந்த நாட்கள் ஆறு, பன்னிரண்டு, பதினெட்டு, இருபத்தி நான்கு மற்றும் முப்பது ஆகிய தேதிகளில் நல்ல செயல்கள் செய்யலாம். இரண்டு, ஒன்பது, பதினாறு மற்றும் இருபத்தெட்டு தேதிகளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். ஜூலை மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு மாறும் பருவம். ஆரம்பத்தில் சவால்கள் இருந்தாலும் மாதத்தின் இரண்டாம் பாதியில் புதிய வழிகள் திறக்கப்படும். பொறுமையுடன் செயல்படினால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நன்றி.